நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இந்த சீசனுடைய ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுக்கிறதுக்காக Road to Finale Round நடக்குது. இதற்கு தளபதி விஜயுடைய Goat படக்குழுவை சேர்ந்த Yuvan சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு மற்றும் பிரேம்ஜி அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இவங்க கூட மியூசிஷியன் ஸ்டீஃபன் தேவசி அவர்களும் ஸ்பெஷல் கெஸ்டா வந்து கலந்துக்க நம்ம சரிகமப போட்டியாளர்கள் எல்லாருமே இவருடைய இசையில தான் செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அப்படி இருக்க இந்த வாரம் நடக்கிற Road to Finale ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான பாடகரான ஆட்டோ டிரைவர் veerapandi அவர்கள் ஒரு தரமான சம்பவம் செஞ்சிருக்காரு. அதாவது இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்த Yuvan சங்கர் ராஜாவையே கூப்பிட்டு அவரே மியூசிக் வாசிக்க வச்சு அதற்கு செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காரு. இதை பார்த்த ஒட்டுமொத்த சரிகமப அரங்கமும் செம்மையா கரகோஷம் எழுப்பி நம்ம veerapandi அவர்களை பாராட்டியிருக்காங்க. நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் Yuvan சங்கர் ராஜா, பிரேம்ஜி மற்றும் வெங்கட் பிரபுலா சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற Road to Finale ரவுண்ட்ல இதுல இப்ப இருக்க 12 திறமையான போட்டியாளர்களும் எப்படியாவது முதல் ஃபைனலிஸ்டா ஆகணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு ஸ்டீஃபன் தேவசி இசையில சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. இந்த நிலையில நம்ம saregamapa Seniors 4ல இசை ஞானி இளையராஜாவோட தீவிர பக்தனா இருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான veerapandi அவர்கள் இளையராஜாவுடைய ஒரு ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி அசத்தி நடுவர்களுடைய நல்ல பாராட்டுதல் பெற்று அதற்காக கோல்டன் ஷவரும் வாங்கியிருக்காரு. அதன் பிறகு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச உடனே அங்க வந்து இந்த ஸ்பெஷல் கெஸ்டான Yuvan சங்கர் ராஜாவை எனக்கு ரொம்பவும் பிடிச்ச இசை ஞானி இளையராஜாவுடைய மகன் Yuvan சங்கர் ராஜா அவர்கள் வந்திருக்காரு, எனக்கு அவருடைய இசையில பாடணும்னு ரொம்பவே ஆசையா இருக்குன்னு சொல்லி அவரை மேடைக்கு கூப்பிட்டு இருந்தாரு. அதை கேட்ட Yuvan சங்கர் ராஜா அவர்கள் ரொம்பவே பணிவா மேடைக்கு வந்து veerapandi அவர்களுக்காக மியூசிக் வாசிக்க ஆரம்பிச்சாரு. உடனே நம்மளுடைய ஃபேவரட் veerapandi அவர்கள் பருத்தி வீரன் படத்துல Yuvan சங்கர் ராஜாவுடைய இசையில இசை ஞானி இளையராஜா அவர்கள் பாடிய அறியாத வயசு என்ற பாடலை எடுத்து அதை அப்படியே ரொம்பவே மனமுருக சாம சூப்பரா ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அசத்திருந்தாரு. இதை பார்த்த ஒட்டுமொத்த சரிகமப அரங்கமும் ரொம்பவே உருகி போக எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி நம்ம veerapandi அவர்களை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors 4 Road to Finale ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கீங்கன்றதை பத்தி, இதுல யார் உங்களை பொறுத்த வரைக்கும் முதல் ஃபைனலிஸ்டா வரணும்னு நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.